புகையிலைனா நிறைய பேர் நினைக்கிறது அது சிகரெட்டு, பீடி அந்த மாதிரி தான். ஆனால் அப்படியே அல்ல. புகையிலை சார்ந்த அனைத்து பொருட்களுமே இன்னைக்கு நம்ம வந்து குவிட் பண்ணணும். மூக்குப்பொடி, பாக்கு வகைகள், ஹான்ஸு, வாயில வைக்கக்கூடிய கூலிப்பு, சீவல் எல்லாத்துலேயுமே வந்து புகையிலை இருக்கு. இந்த புகையிலை வந்து நிக்கோட்டின் அளவுக்கு அது போதைப் பொருள் இருக்கு. அதனாலதான் திருப்பி திருப்பி நமக்கு வந்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. நிறைய பெண்கள் கேட்பாங்க, நான் வந்து பீடி பிடிக்கிறது இல்லை, சிகரெட் பிடிக்கிறது இல்லை, பட் எனக்கு ஏன் கேன்சர் வருது அப்படின்னு. அதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் பாசிவ் ஸ்மோக்கிங், என்விரான்மெண்டல் ஸ்மோக்கிங். இப்போ கணவரோ அவங்க வீட்டில் இருக்க ஆண்கள் அவங்க பயன்படுத்துகிற புகையிலை பொருட்கள், முக்கியமாக வெளியில விடக்கூடிய புகைகள், அதை இவங்க சுவாசிக்க மூலமா இவங்களுக்கு புற்றுநோய் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒரு சமூகத்தில் வந்து சுத்தி இருக்கவங்களுக்கும் அவங்க பயன்படுத்துற பொருட்கள்னால இன்னொருத்தருக்கு புற்றுநோய் வரதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ புகையிலை எந்த ரூபத்திலையும் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. வாய்ப்பகுதியில வைக்கும் போது வாய்ப்பகுதி புற்றுநோய் வருது. அந்த புகையை உள்ள சுவாசிக்கும் போது மூச்சுக்குழாய், உணவு குழாய் இது அனைத்திலுமே புற்றுநோய் வருது. ரத்தத்துல கலந்து அது கல்லீரல் புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய், கணையத்துல புற்றுநோய் வருது. பெண்களுக்கு கர்ப்பப்பை வாயில கூட புற்றுநோய் வருது. ஆண்களுக்கு பிறப்புறுப்பு பகுதியிலையும் இந்த புகையிலைனால புற்றுநோய் வருகிறது.